நடிகர் சத்யராஜ் கொடுத்த ஐடியா, இனி இந்தியா முழுவதும் திமுக ஆட்சிதான். அப்படி என்ன மாஸ்டர் பிளான் தெரியுமா? ஹிந்தி தெரியாது போடா என டி ஷர்ட் அணிந்து பிரச்சாரம் செய்தவர்கள் ஹிந்தி பேசும் மக்களை பகைத்து கொண்டால் தேசிய அளவில் மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து இந்தி எதிர்ப்பையே கைவிட்டு விட்டார்கள் என்றே சொல்லலாம். அதாவது ஹிந்திக்கு நாங்கள் எதிரானவர்கள் கிடையாது, இந்தி திணிப்புக்கு தான் எதிரானவர்கள் என்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்து அமைதி காத்து வருகிறார்கள் இந்தி எதிர்ப்பை மையமாக வைத்து அரசியல் செய்தவர்கள். அதே போன்று ஒரு காலத்தில் மொழி ரீதியாக உணர்ச்சி பொங்க மேடையில் பேசி தமிழர்களை உசுப்பேத்தி வந்த நடிகர் சத்யராஜ் அவர் நடித்த பாகுபலி படம் மிகப்பெரிய ஹிட் அடித்த பின்பு பிற மொழி படங்களில் நடிக்கும் வாய்ப்பு அதிகரிக்க இதுக்கு மேல் மொழி ரீதியாக பேசினால் பட வாய்ப்பு குறைவது மட்டுமல்லாமல் கோடிக்கணக்கில் வரும் வருமானமும் நின்றுவிடும் என்பதால் சமீப காலமாக மொழி ரீதியாக உணர்ச்சி பொங்க பேசுவதை கைவிட்டு விட்டார் நடிகர் சத்யராஜ். இந்த நிலையில் தமிழகத்தை வட இந்தியர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ஒருபுறம் பேசிக் கொண்டிருக்கையில் மறுபுறம் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கு வடமாநிலத்தவர்கள் முக்கிய பங்காற்றி வருவதையும் மறுக்க முடியாது. உலகிற்கே சோறு போட்டவன் தமிழன் என விவசாயத்தில் கொடிகட்டி பறந்த தமிழக விவசாய நிலங்களை பாதுகாக்கும் சூழல் கூட இன்று வட இந்தியர்களை நம்பித்தான் உள்ளது. விவசாய வேலைக்கு ஆட்கள் கிடைக்கவில்லை, கிடைத்தாலும் அதிக சம்பளம் கேட்கிறார்கள் என இன்று விவசாயத்தால் ஏற்படும் நஷ்டத்தை சரி செய்து கொள்ள முடியாமல் பல விவசாயிகள் அழிந்து அது வீட்டு மனைகளாக மாறி வரும் இந்த சூழலில் தமிழகத்தில் அழிந்து வரும் விவசாயத்தை காக்கும் விதத்தில் மிக குறைந்த சம்பளத்தில் வேலை செய்து வருகிறார்கள் வட இந்தியர்கள். இது தமிழகத்தில் வீழ்ச்சியில் இருக்கும் விவசாயத்திற்கு உயிர் கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் திருச்சியில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய நடிகர் சத்யராஜ், வடமாநில தொழிலாளர்கள் அங்கிருந்து இங்கு ஏன் வருகிறார்கள்? அங்கு சரியில்லை என்பதால் வருகிறார்கள். அப்படி வரும் எல்லோருக்கும் உண்மையிலேயே நம்முடைய திராவிட மாடல், திராவிட சித்தாந்தங்கள் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அவர்கள் எப்படியும் சந்ததி சந்ததியாக இங்குதான் இருக்க போகிறார்கள். நம் ஊரிலிருந்து அமெரிக்காவிற்கு பிழைக்க போனவர்கள் அமெரிக்காவை விட்டு வருவது இல்லை, போனால் அமெரிக்காவில் செட்டில் தான். அது மாதிரி இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் இருந்து வருபவர்களும் பீகார் போன்ற பல்வேறு வட மாநிலங்களில் இருந்து கஷ்டத்தில் வருபவர்களுக்கு Tamilnadu வந்து அமெரிக்கா மாதிரிதான். இங்கிருந்து அவர்கள் போக மாட்டார்கள். அவங்களுக்கு சுயமரியாதை என்றால் என்ன, பகுத்தறிவு சிந்தனை என்றால் என்ன, திராவிட மாடல் என்றால் என்ன போன்ற விஷயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என தெரிவித்த நடிகர் சத்யராஜ், அவர்களுக்கு தமிழ் தெரியாமல் இருந்தாலும் கூட எப்படியும் ஒரு ஜெனரேஷனில் கற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு அவர்களது மொழியிலேயே சுயமரியாதை என்றால் என்ன, பகுத்தறிவு என்றால் என்ன, பெண் விடுதலை என்றால் என்ன, பிறப்பால் யாரும் உயர்ந்தவனும் இல்லை தாழ்ந்தவனும் இல்லை என்பதை சின்ன வகுப்பு எடுத்தால் போதும். ஏனெனில் வடமாநிலங்களில் பிறப்பின் அடிப்படையில் கொடுமைகளுக்கு அளவே இல்லை. எனவே வகுப்பெடுத்து கற்றுக் கொடுத்தால்தான் ஏன் திராவிடம் நாற்பதுக்கு நாற்பது அடித்தார்கள் என்பது தெரியும். இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்திருந்தால் உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பது சதவீதம் அல்ல, அங்குமே ஜெயித்திருப்போம். மக்களை கேள்வி கேட்க விடுங்கள், கண்டிப்பாக வட இந்தியாவிலும் மாற்றம் வரும் என சத்யராஜ் பேசிய நிலையில் இது போன்ற வட இந்தியர்களுக்கு திராவிட மாடல், திராவிட சித்தாந்தத்தை கற்றுக் கொடுத்தால் இந்தியா முழுவதும் திமுக ஆட்சிதான் என திமுக ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கருத்துக்களை தெரிவிக்க, மறுபக்கம் திராவிட சித்தாந்தம் என்னவென்று தெரிந்தால் வட இந்தியர்கள் மத்தியில் திமுகவுடன் கூட்டணி வைக்கும் வட இந்திய கட்சிக்கு வாக்களிக்க மாட்டோம் என எழுச்சியை ஏற்படுத்தும் என பாஜக ஆதரவாளர்கள் கருத்து தெரிவித்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.